வணக்கம். தொடர்ச்சியான மோதல்களின் நடுவே புவிக்குறியியல் சமன்பாடுகள் மாறிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவங்களின் புதிய பட்டியல் வெளியாகியுள்ளது. 60க்கும் மேற்பட்ட காரணிகளை மதிப்பீடு செய்து தயாரிக்கப்பட்ட இந்த பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தில் இருந்தாலும் ரஷ்யா மற்றும் இந்தியாவின் சக்தி கவனத்தை ஈர்ப்பதாக உள்ளது. பாதுகாப்புத் துறையில் உள்ள வலிமை, இராணுவ பலம், பொருளாதார நிலை மற்றும் வளங்கள் உள்ளிட்ட 60க்கும் மேற்பட்ட காரணிகளை மதிப்பீடு செய்து இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுத சக்திக்கு முக்கியத்துவம் அளிக்கும் இந்த அறிக்கையில் ஆசிய அணுசக்திகளான இந்தியா மற்றும் ரஷ்யா தங்களின் செல்வாக்கை உறுதிப்படுத்தியுள்ளன. அமெரிக்கா முதலிடத்தில் இருந்தாலும் ரஷ்யாவின் கூட்டு சக்தியும் இந்தியாவின் மனித சக்தியும் குறிப்பிடத்தக்க மேன்மைகளாக பார்க்கப்பட்டுள்ளன. இராணுவ வலிமையின் அடிப்படையில் இந்தியா உலகளவில் 4ஆம் இடத்தில் உள்ளது. 0.1% வேறுபாட்டில்தான் இந்தியா சீனாவை விட ஒரு படி பின்தங்கியுள்ளது. பொருளாதார மற்றும் இராணுவ திறன் இரண்டிலும் இந்தியா அடைந்து வரும் முன்னேற்றம் ஆசிய கண்டத்தின் உயர்வை குறிக்கிறது. இந்தியாவின் மனித சக்திதான் இந்த அறிக்கையின் மிக முக்கியமான நேட்டமாக உள்ளது. மக்கள் தொகையின் அடிப்படையில் இராணுவ சேவைக்கு வரும் தகுதியானவர்களின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. மொத்த மக்கள் தொகை, கிடைக்கக்கூடிய மனித சக்தி, தொழிலாளர் சக்தி, சேவையில் உள்ள மற்றும் துணை இராணுவ படைகளின் எண்ணிக்கை ஆகியவற்றில் இந்தியா உலகளவில் 2ஆம் இடத்தில் உள்ளது. நீண்டகால பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இந்த காரணிகள் இந்தியாவை எதிர்காலத்தில் இன்னும் தயார் நிலைக்கு கொண்டு செல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவம் முதலிடத்தில் இருந்தாலும் ரஷ்யாவின் பாதுகாப்பு திறன் உலகின் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது. அணு ஆயுத களஞ்சியம் தரும் பலம்தான் அதற்கு காரணமாகும். விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், டேங்குகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையில் ரஷ்யாவுக்கு உலகில் 2வது இடம் உள்ளது. மேற்குலக நாடுகளின் தடைகளுக்கு இடையேயும் ரஷ்ய ராணுவம் நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு திறனை பேணிக் கொண்டிருக்கிறது என்பதை அது நிரூபிக்கிறது. மற்றொரு முக்கிய நாடான சீனா உலகளவில் 3ஆம் இடத்தில் உள்ளது. சமீப காலத்தில் சீனாவின் ராணுவ வளர்ச்சி இந்தியாவுக்கு அடுத்து முன்னில் அவர்களை கொண்டு சென்றுள்ளது. தென்கொரியா 5ஆம் இடத்திலும் ஜப்பான் 8ஆம் இடத்திலும் உள்ளன. ஆசிய நாடுகளின் ஒட்டுமொத்த உயர்வை இந்த ரேங்குகள் சுட்டிக்காட்டுகின்றன. தற்போது அமெரிக்கா முதலிடத்தில் இருந்தாலும் பல கேள்விகள் பதிலின்றி எஞ்சியுள்ளன. உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தை அமெரிக்கா தான் கொண்டுள்ளது. தோராயமாக 873 பில்லியன் டாலருக்கு மேல் உள்ளது அமெரிக்காவின் டிஃபென்ஸ் பட்ஜெட். மிகப்பெரிய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டிருந்தும் மிக குறைந்த சதவிகித வேறுபாட்டிலேயே அமெரிக்கா முதலிடத்தில் தொடர்கிறது. எனவே அமெரிக்காவின் இராணுவ செலவினங்களின் திறமையான பயன்பாடு குறித்து பல்வேறு கோணங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பிற நாடுகளின் இடங்களும் ஒப்பீட்டளவில் மேம்பட்டுள்ளன அல்லது வீழ்ச்சியடைந்துள்ளன. புதிய அறிக்கையின்படி பிரிட்டன் 6ஆம் இடத்திலும், பிரான்ஸ் 7ஆம் இடத்திலும், துருக்கி 9ஆம் இடத்திலும், நேட்டோ உறுப்பினரான இத்தாலி 10ஆம் இடத்திலும் உள்ளன. உலக சக்தியின் மையம் மேற்கிலிருந்து கிழக்கு நாடுகளுக்கு மாறுவதற்கான தெளிவான அறிகுறியும் கூடவாகும் இது. ரஷ்யாவின் அணு ஆயுத பலமும் இந்தியாவின் இணையில்லா மனித சக்தியும் உலக பாதுகாப்பு அரங்கில் முக்கியமான காரணிகளாக மாறியுள்ளன.
மாறிவரும் உலக ஒழுங்கில் ரஷ்யா மற்றும் இந்தியா தங்களின் மூலோபாய நிலைகளை உறுதிப்படுத்துவது சர்வதேச ஸ்திரத்தன்மைக்கு மிகவும் அவசியமானதாகும். அதை உறுதிப்படுத்த புதிய பரிசோதனைகள் மற்றும் இராணுவ மாற்றங்கள் ஆகியவற்றில் இரு நாடுகளும் செயல்பாட்டு ரீதியான ஈடுபாடுகளை தொடர்கின்றன. மறுபுறம் மேற்குலக சக்திகள் பெரும் பொருளாதார ஆதிக்கத்தை கொண்டிருந்தாலும் அவைகள் எதிர்கொள்ளும் சவால்களும் ஏராளமாகவே உள்ளன.